வணக்கம் உறவுகளே, Yarl Tamil Kitchen-க்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு எங்கட கிச்சன்ல நாங்கள் உங்களுக்கு செய்து காண்பிக்க இருப்பது தக்காளி பழ சொதி எப்படி செய்வதென்றுதான் நாங்கள் பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நான் இங்க ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அதெல்லாம் என்னென்னன்றதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் டிஸ்பிளேலையும் மென்ஷன் பண்றேன். சரி, இப்ப நாங்கள் சொதி வைக்கிறதுக்கு நேரடியாக செல்வோம். முதலில் அடுப்பை பற்ற வைத்துக் கொள்வோம். இப்ப சட்டி சூடாயிட்டுது. இதுல நாங்க கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கொள்வோம். சொதி செய்யறா நிறைய பேர் எண்ணெய் சேர்க்காம தான் சொதி செய்வாங்க. மிளகாய் வெங்காயம் இதுகள் எல்லாம் தண்ணியில அவிச்சிட்டு தான் சொதி செய்யறது. ஆனா நாங்கள் அப்படி இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா இந்த சொதியை செய்யறோம். இது வந்து முற்றிலும் வேறுபட்ட வகையில இது இருக்கும். ஆனா அதனுடைய சுவையும் வேற லெவல்ல இருக்கும். நீங்களும் செய்து பாருங்க. எண்ணெய் சூடாகி விட்டது. இதுல கடுகு சேர்த்துக்கொள்வோம். வெந்தயம் சேர்த்துக்கொள்ளுங்க ஒரு டீஸ்பூன், பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், சிறிதளவு உப்பு நன்றாக கலந்து விடவும். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நன்றாக வதங்கி விட்டது. இந்த நேரம் தக்காளி பழத்தை சேர்த்துக் கொள்ளவும். தக்காளி பழம் தேவையான அளவு. நாங்கள் 3 தக்காளி எடுத்து சின்ன சின்ன கட் பண்ணி வச்சிருக்கிறோம். இதுல கருவேப்பிலையும் சேர்த்துக் கொள்ளலாம். தக்காளி பழமும் தோல் பிரிகிற அளவுக்கு வதங்கிட்டது. இந்த நேரம் இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடியை தூவவும். நீங்க எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலை கலக்கிட்டு சட்டியில சேர்த்துருங்க. நல்லா கலந்து விடவும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கவும். இப்ப இந்த சொதி எப்படி கொதிக்கணும் அப்படின்னா வேகமாக ஃப்ளேம் வச்சு கண்ட மாதிரி இது கொதிச்சதுன்னா இந்த தேங்காய் பால் வந்து திரஞ்சிடும். ஆகையால இது வந்து நாங்கள் ஆத்தி கொண்டே இருக்கணும், மெதுவா சூடாக்கணும். 25% வந்து இது சூடாயினாலே எங்களுக்கு போதும். 50, 75, 100 அந்த அளத்துக்கு போச்சுன்னா இது வந்து ரொம்ப திரஞ்சி அது சொதின்ற தன்மை இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா அது போயிடும். ஆகவே நாங்க இந்த சொதியை ஒரு 25% இது கொதிக்க விட்டு இதை இறக்கி கொள்வோம். சரி, இப்ப எங்களுக்கு சொதி எல்லாம் கொதிச்சிட்டுது. ஒரு 20% 25% கொதிச்சிட்டுது. மேல எங்களுக்கு ஆவி வருது பாருங்க. இந்த நேரத்துல நாங்க சொதியை இறக்கிடலாம். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுவோம்.
சரி, இப்ப நாங்க ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். இந்த நேரம் இதை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே நாங்க சட்டியோட இதை விடவும் கூடாது, அதே நேரம் அதை ஆத்தி விடாமலும் விடக்கூடாது. கொஞ்ச நேரம் இதை வந்து நாங்கள் ஆத்தி விட்டு இந்த சூட்டை குறைக்க வேணும். குறைச்சிட்டு நாங்க வேற ஒரு இதுல மாத்தி வைக்கிறனாலும் வைக்கலாம், அல்லது சட்டி சூடு ஆறும் வரைக்கும் நாங்க அப்படி கிளறி விட்டுட்டு இந்த சொதியை இப்படியே சட்டியோடையும் வைக்கலாம். சரி, இவ்வளவுதான் இந்த சொதி வைக்கிற காணொலி. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. சேனலுக்கு புதியவர்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.